வணக்கம். தமிழன் செய்திகள். தாராபுரத்தில் உறவினரின் அஸ்தியை கரைக்க சென்ற 4 பெண்கள் உட்பட 16 பேரை விஷக்குளவிகள் விரட்டிச் சென்று தாக்கியதில் படுகாயம் அடைந்தனர். திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் அருகே நஞ்சியம்பாளையம் கிராமத்தை சேர்ந்த நாச்சிமுத்து என்பவர் உடல்நலக்குறைவால் சில நாட்களுக்கு முன்பு மரணம் அடைந்தார். இந்நிலையில் இவரது அஸ்தியை கரைப்பதற்காக உறவினர்கள் 16 பேர் சடங்குகளை செய்தபோது அப்போது புகையால் ஏற்பட்ட தாக்கத்தின் காரணமாக விஷக்குளவிகள் கூட்டமாக படையெடுத்து போல் பறந்து வந்தது. அஸ்தியை கரைக்க வந்த கூட்டத்தினரையும் அப்பகுதியில் ஆடு மாடுகள் மேய்ந்து கொண்டிருந்த கூலி தொழிலாளர்களையும் வெறிகொண்டு தாக்கி கடித்தனர். இதில் பாதிக்கப்பட்ட அனைவரும் தாராபுரம் அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டனர். ராமேஸ்வரத்தில் பாஜக சார்பில் தேசிய கொடி பேரணி நடைபெற்றது. ராமநாதபுரம் மாவட்டம் ராமேஸ்வரத்தில் பாஜக சார்பில் தேசிய கொடி பேரணி நகர் தலைவர் மாரி தலைமையில் பிரம்மாண்டமாக நடைபெற்றது. இதில் மாவட்ட தலைவர் முரளிதரன், மாவட்ட துணைத் தலைவர் பவர் நாகேந்திரன், மாவட்ட செயலாளர் ஜெயந்தி, முன்னாள் நகர் தலைவர் ராமநாதன், ஸ்ரீதர் மற்றும் ஏராளமான பாஜகவினர் கலந்து கொண்டனர். பெரம்பலூரில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் தொல் திருமாவளவன் செய்தியாளர்களை சந்தித்தார். பெரம்பலூரில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் தொல் திருமாவளவன் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது பேசிய அவர், சுதந்திர தினத்தை முன்னிட்டு ஆளுநரின் தேநீர் விருந்து உபசரிப்பில் இம்முறையும் நாங்கள் பங்கேற்க போவதில்லை என கூறிய அவர், இதை அவரை அவமதிக்கும் நோக்கில் அல்ல, அவர் எங்களது உணர்வுகளை புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக புறக்கணிப்பதாகவும் அவர் செய்தியாளர்களிடம் தெரிவித்தார். தென்காசியில் 15 கோடி ரூபாய் செலவில் 20 ஏக்கர் பரப்பளவில் கட்டப்பட்ட மாவட்ட பல்நோக்கு விளையாட்டு அரங்கத்தை காணொலி மூலம் முதல்வர் மு.க. ஸ்டாலின் திறந்து வைத்தார். தென்காசியில் 15 கோடி ரூபாய் செலவில் 20 ஏக்கர் பரப்பளவில் கட்டப்பட்ட மாவட்ட பல்நோக்கு விளையாட்டு அரங்கத்தை காணொலி மூலம் முதல்வர் ஸ்டாலின் திறந்து வைத்தார். இதில் மாவட்ட ஆட்சியர் கமல் கிஷோர், மக்களவை உறுப்பினர் ராணி ஸ்ரீகுமார், சட்டமன்ற உறுப்பினர்கள் பழனி நாடார், ராஜா, மாவட்ட விளையாட்டு அலுவலர் ராஜேஷ், மக்கள் பிரதிநிதிகள், பள்ளி மாணவர்கள், பொதுமக்கள் கலந்து கொண்டனர். நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் பகுதியில் சுற்றுப்பயணம் மேற்கொள்ளும் பிரேமலதா பொதுமக்கள் மற்றும் தொண்டர்களை சந்தித்தார்.
நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் பகுதி வழியாக திருச்செங்கோடு சட்டமன்ற தொகுதியில் மக்களை தேடி மக்கள் தலைவர் என்ற தலைப்பில் ரத யாத்திரை சுற்றுப்பயணம் மேற்கொள்ளும் பிரேமலதா பொதுமக்கள் மற்றும் தொண்டர்களை சந்தித்தார். இதைத் தொடர்ந்து நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் வழியாக வரும் தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதாவிற்கு நாமக்கல் கிழக்கு மேற்கு மாவட்டம் சார்பாக மெட்டலா ராசிபுரம் புதிய பஸ் நிலையம் அருகே ஆண்டர்களுக்கு கேட் ஆகிய பகுதிகளில் தேமுதிக தொண்டர்கள் மற்றும் நிர்வாகிகளுக்கு உற்சாக வரவேற்பு அளித்தனர். பெரம்பலூர் மாவட்டம் குரும்பலூர் பேரூராட்சிக்குட்பட்ட பகுதிகளில் ரூபாய் 5.36 கோடி மதிப்பீட்டில் புதிய திட்டப் பணிகளுக்கு மாவட்ட ஆட்சித்தலைவர் அருண்ராஜ் தலைமையில் பெரம்பலூர் பாராளுமன்ற உறுப்பினர் KN Arun Nehru அடிக்கல் நாட்டி பணிகளை தொடங்கி வைத்தார். பெரம்பலூர் மாவட்டம் குரும்பலூர் பேரூராட்சிக்குட்பட்ட பாளையத்தில் கலைஞர் நகர்ப்புற மேம்பாட்டு திட்டத்தின் கீழ் ரூபாய் 4.91 கோடி மதிப்பீட்டில் குடிநீர் மேம்பாட்டு திட்டப்பணி மற்றும் 15வது நிதி ஆணைய மானிய திட்டத்தின் கீழ் ரூபாய் 45 லட்சம் மதிப்பீட்டில் ஆரம்ப சுகாதார நிலைய கட்டிடம் கட்டும் பணி ஆகிய புதிய திட்ட பணிகளுக்கு மாவட்ட ஆட்சித்தலைவர் அருண்ராஜ் தலைமையில் பெரம்பலூர் பாராளுமன்ற உறுப்பினர் KN Arun Nehru இன்று அடிக்கல் நாட்டி பணிகளை தொடங்கி வைத்தார். இந்நிகழ்வில் பெரம்பலூர் சட்டமன்ற உறுப்பினர் பிரபாகரன், திருச்சி மண்டல பேரூராட்சிகளின் உதவி இயக்குநர் துவாரகநாத் சிங், அட்மா தலைவர் ஜெகதீசன் உள்ளிட்ட அரசு அலுவலர்கள் பலர் கலந்து கொண்டனர். ராசிபுரத்தில் மனு கொடுக்க வந்த பெண் வட்டாட்சியர் அறையில் மயங்கி விழுந்ததால் பரபரப்பு ஏற்பட்டது. நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் வட்டாட்சியர் அலுவலகத்திற்கு வந்த பெண் ஒருவர் புகார் மனுவை வட்டாட்சியர் சசிகுமாரிடம் கொடுத்து பேசிக் கொண்டிருந்த நிலையில் திடீரென மயக்கம் போட்டு விழுந்துள்ளார். இந்நிலையில் மயக்கம் போட்டு விழுந்த பெண்ணை கண்டுகொள்ளாமல் வட்டாட்சியர் சசிகுமார் செல்போனில் பேசிக் கொண்டிருந்ததை கண்ட பொதுமக்கள் மயங்கி கீழே விழுந்த பெண்ணை கண்டுகொள்ளாமல் நீங்கள் இப்படி செல்போனில் பேசிக் கொண்டிருப்பது சரியா என வாக்குவாதத்தில் ஈடுபட்ட நிலையில் வட்டாட்சியர் சசிகுமார் இதை கேட்க நீங்கள் யார் என பொதுமக்களிடம் வாக்குவாதம் செய்யும் வீடியோ தற்போது இணையதளங்களில் வைரலாக பரவி வருகிறது. நாமக்கல் மாவட்டத்தில் உள்ள தனியார் நிறுவனம் கூலி படத்திற்கு டிக்கெட்டுடன் நாமக்கல் மாவட்டத்தில் உள்ள தனியார் நிறுவனம் கூலி படத்திற்கு டிக்கெட்டுடன் ஹாலிடே வழங்கிய வீடியோ வைரலாகி வருகிறது. நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் ஒரு வழி சாலையில் செயல்படும் யார் கிரியேஷன் என்ற நிறுவனம் நடிகர் ரஜினிகாந்தின் 50 ஆண்டு திரைப்பயணத்தை கௌரவிக்கும் வகையில் 171வது படமான கூலி திரைப்படம் வெற்றி பெற வாழ்த்து கூறும் வகையில் தங்கள் நிறுவனத்தில் பணியாற்றும் ஊழியர்களுக்கு கூலி திரைப்பட டிக்கெட்டுடன் விடுமுறை வழங்கிய வீடியோ தற்போது இணையங்களில் வைரலாகி பரவி வருகிறது. திருப்பூர் மாநகர் மாவட்ட அதிமுக சார்பில் மாவட்ட செயலாளர் பொள்ளாச்சி ஜெயராமன் தலைமையில் மாவட்ட ஆட்சித்தலைவர் டாக்டர் மணிஷ் நாரணவரே அவர்களை சந்தித்தனர்.
திருப்பூர் மாநகர் மாவட்ட அதிமுக சார்பில் மாவட்ட செயலாளர் பொள்ளாச்சி ஜெயராமன் தலைமையில் மாவட்ட ஆட்சித்தலைவர் டாக்டர் மணிஷ் நாரணவரே அவர்களை சந்தித்தனர். அதன் பிறகு பத்திரிகையாளர்களை சந்தித்த பொள்ளாச்சி ஜெயராமன், ஆளும் திமுக அரசு எதையுமே செய்யாமல் அதிமுக அரசை கேலி செய்கிறது என கூறிய அவர், அதிமுக திருப்பூர் மாவட்டத்திற்கு செய்த பல திட்டங்களை பற்றி எடுத்துரைத்தார். மேலும் சென்னையில் துப்புரவு பணியாளர்களின் கண்ணீர் ஒரு கூர்மையான ஆயுதத்திற்கு சமமானது என கூறிய அவர், அது திமுக அரசை கொழுத்து போடும் என்று கூறினார். கொடைக்கானலில் உலக பிரசித்தி பெற்ற புனித சலேத் மாதா 159ஆம் ஆண்டு மின் அலங்கார தேர்பவனியில் லட்சக்கணக்கான மக்கள் குவிந்தனர். கொடைக்கானலில் உலக பிரசித்தி பெற்ற புனித சலேத் மாதா 159ஆம் ஆண்டு மின் அலங்கார தேர்பவனியில் லட்சக்கணக்கான மக்கள் குவிந்தனர். பின்னர் மின் விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்ட அழகிய தேரில் புனித சலேத் மாதா வானவேடிக்கை மற்றும் மேலதாளங்களுடன் பவனியாக நகரின் முக்கிய வீதிகளில் சென்று மூஞ்சிக்கல் திரு இருதய ஆண்டவர் ஆலயத்தை சென்றடைந்தார். இந்த தேர்பவனியில் கடும் குளிரையும் பொருட்படுத்தாமல் கொடைக்கானல் மக்கள் மட்டுமின்றி சுற்றுலா பயணிகளும் திரளாக கலந்து கொண்டு மாதாவை தரிசித்தனர். இவ்விழாவை ஒட்டி நகரம் எங்கும் பல வண்ண மின் விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்டு நகரமே ஜொலித்தது. சிவகங்கை மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாக மைதானத்தில் நாட்டின் 79வது சுதந்திர தின விழா கொண்டாடப்பட்டது. சிவகங்கை மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாக மைதானத்தில் நாட்டின் 79வது சுதந்திர தின விழா கொண்டாடப்பட்டது. இதில் மாவட்ட ஆட்சியர் பொற்கொடி தேசிய கொடியை ஏற்றி வைத்து காவல்துறையின் அணிவகுப்பு மரியாதையை ஏற்றுக்கொண்டார். பின்னர் பல்வேறு துறைகளை சார்ந்த பயனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். இவ்விழாவில் பல்வேறு துறைகளை சேர்ந்த அரசு அதிகாரிகள், பொதுமக்கள் மற்றும் பள்ளி மாணவர்கள் கலந்து கொண்டனர். இறுதியில் பள்ளி மாணவ மாணவியர்களின் கண்கவர் கலை நிகழ்ச்சியோடு விழா நிறைவடைந்தது. திண்டுக்கல் மாநகராட்சி அலுவலகத்தில் சுதந்திர தினத்தை முன்னிட்டு தேசிய கொடியை மேயர் இளமதி ஏற்றினார். திண்டுக்கல் மாநகராட்சி அலுவலகத்தில் 79வது சுதந்திர தினத்தை முன்னிட்டு மேயர் இளமதி ஜோதி பிரகாஷ் தேசிய கொடி ஏற்றி வைத்து அனைவருக்கும் இனிப்புகளை வழங்கினார். இதில் துணை மேயர் ராஜப்பா, ஆணையர் செந்தில் முருகன், உதவி ஆணையர் ஆறுமுகம், நிர்வாக அலுவலர் விஜயராகவன், மாநகர் நல அலுவலர் ராம்குமார் உள்ளிட்ட மாநகராட்சி அலுவலர்கள் மற்றும் பணியாளர்கள் பலர் கலந்து கொண்டனர். இதையடுத்து மாநகராட்சி பள்ளிகளில் அதிக மதிப்பெண் பெற்ற மாணவர்களுக்கு உதவித்தொகை வழங்கப்பட்டது. மேலும் மாணவர்களின் கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. தர்மபுரியில் உள்ள ஔவையார் அரசு பள்ளியில் 79வது சுதந்திர தின விழா நடைபெற்றது. தர்மபுரியில் உள்ள ஔவையார் அரசு பள்ளியில் 79வது சுதந்திர தின விழா நடைபெற்றது. இதில் கலை நிகழ்ச்சிகள், பேச்சு போட்டி, கட்டுரை போட்டி போன்ற பல்வேறு போட்டிகள் நடைபெற்றது. இதில் காலை 9 மணி அளவில் தலைமை ஆசிரியர் சுதா தலைமையில் தேசிய கொடி ஏற்றப்பட்டது. இதில் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் தடங்கம் சுப்பிரமணி, பெற்றோர் ஆசிரியர் கழகம் தலைவர் அன்பழகன், திமுக நகர செயலாளர் நாட்டான் மாது, கவுன்சிலர் சுருளி, பள்ளி மாணவர்கள், ஆசிரியர்கள் ஆகியோர் கலந்து கொண்டனர்.
சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் அருகே தேரேந்தல்பட்டியில் அமைந்துள்ள SKS public CBSE பள்ளிகள் 79வது சுதந்திர தின விழா பிரம்மாண்டமாக கொண்டாடப்பட்டது. சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் அருகே உள்ள தேரலேந்தர்பட்டியில் அமைந்துள்ள SKS public CBSE பள்ளிகள் 79வது சுதந்திர தின விழா பிரம்மாண்டமாக கொண்டாடப்பட்டது. இந்நிலையில் 79வது சுதந்திர தின விழாவை முன்னிட்டு பள்ளி வளாகத்தில் மூவண்ணத்தில் அசோக சக்கரத்துடன் 79 மீட்டர் நீளமுள்ள தேசிய கொடி வரைந்து மாணவர்கள் பூக்கள் தூவியும் வண்ண வண்ண பலூன்களை பறக்கவிட்டும் உற்சாகமாக கொண்டாடினர். காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புதூர் அடுத்த மாம்பாக்கம் ஊராட்சிகள் 79வது சுதந்திர தினத்தை சிறப்பாக கொண்டாடின. காஞ்சிபுரம் மாவட்டம் வல்லம் ஊராட்சியில் தலைவர் வெங்கடேசன் நித்யா மற்றும் துணைத் தலைவர் சரண்யா பிரகாஷ் ஆகியோர் கலந்து கொண்டு 79வது சுதந்திர தினத்தில் தேசிய கொடியினை ஏற்றி பள்ளி மாணவ மாணவிகளுக்கு இனிப்புகளை வழங்கினர். திருப்பத்தூர் ஆயுதப்படை மைதானத்தில் 79வது சுதந்திர தின விழா நிகழ்ச்சியில் மாவட்ட ஆட்சியர் க. சிவசவுந்தரவள்ளி IAS அவர்கள் தேசிய கொடியேற்றி மரியாதை செலுத்தினார். திருப்பத்தூர் மாவட்டம் பாய்ச்சல் ஆயுதப்படை மைதானத்தில் நடைபெற்ற சுதந்திர தின விழா நிகழ்ச்சியில் மாவட்ட ஆட்சியர் சிவசவுந்தரவள்ளி தேசிய கொடியை ஏற்றி வைத்து மரியாதை செய்தார். பின்னர் மாவட்ட ஆட்சியர் மற்றும் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஷியாமலா தேவி ஆகியோர் வெண்புறாக்களையும் மூவண்ண பலூன்களையும் பறக்கவிட்டனர். அதனைத் தொடர்ந்து காவலர் அணிவகுப்பினை மாவட்ட ஆட்சியர் மற்றும் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஆகியோர் திறந்த வாகனத்தில் சென்று பார்வையிட்டனர். பின்னர் காவலர் அணிவகுப்பு மரியாதையை மாவட்ட ஆட்சியர் ஏற்றுக்கொண்டார். பெரம்பலூர் மாவட்டத்தில் 79வது சுதந்திர தின விழா மாவட்ட ஆட்சியர் அலுவலக பெருந்திட்ட வளாகத்தில் உள்ள பாரத ரத்னா புரட்சித் தலைவர் டாக்டர் MGR விளையாட்டு மைதானத்தில் இன்று நடைபெற்றது. பெரம்பலூர் மாவட்டத்தில் இந்திய திருநாட்டின் 79வது சுதந்திர தின விழாவினை முன்னிட்டு மாவட்ட ஆட்சித்தலைவர் திரு ச. அருண்ராஜ் அவர்கள் தேசிய கொடியை ஏற்றி வைத்து காவல்துறையினரின் அணிவகுப்பு மரியாதையை ஏற்றுக்கொண்டு 79 பயனாளிகளுக்கு ரூபாய் 2.79 கோடி மதிப்பிலான பல்வேறு அரசு நலத்திட்ட உதவிகளை வழங்கினர். மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஆதர்ஷ் பச்சாரோ, மாவட்ட வருவாய் அலுவலர் வடிவேல் முன்னிலையில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களும் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அவர்களும் சுதந்திர போராட்ட தியாகிகளின் வாரிசுதாரர்களுக்கு பொன்னாடை அணிவித்து மரியாதை செலுத்தினர். திருப்பூர் செட்டிப்பாளையம் அரசு உயர்நிலைப் பள்ளியில் 79வது சுதந்திர தின விழா நிகழ்ச்சி நடைபெற்றது. திருப்பூர் செட்டிப்பாளையம் அரசு உயர்நிலைப் பள்ளியில் 79வது சுதந்திர தின விழா நிகழ்ச்சி நடைபெற்றது. நிகழ்ச்சியில் திருப்பூர் 58வது வார்டு மாமன்ற உறுப்பினர் காந்திமதி விழாவின் தேசிய கொடியேற்றி வைத்தார். இதில் சிறப்பு அழைப்பாளராக திருப்பூர் மாநகர நல்லூர் காவல் உதவி ஆணையாளர் தையல் நாயகி ஆகியோர் கலந்து கொண்டனர்.
கள்ளக்குறிச்சியில் 79வது சுதந்திர தின விழாவை முன்னிட்டு மாவட்ட ஆட்சித்தலைவர் MS Prashanth தேசிய கொடியை ஏற்றி வைத்து 412 நபர்களுக்கு சான்றிதழ்களை வழங்கினார். கள்ளக்குறிச்சி அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளி வளாகத்தில் அமைந்துள்ள விளையாட்டு மைதானத்தில் நடைபெற்ற 79வது சுதந்திர தின விழாவில் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் மாதவன் முன்னிலையில் மாவட்ட ஆட்சித்தலைவர் SP Prashanth தேசிய கொடியினை ஏற்றி வைத்து மரியாதை செலுத்தி காவல்துறையினரின் அணிவகுப்பினை பார்வையிட்டு அணிவகுப்பு மரியாதையை ஏற்றுக்கொண்டார். இந்நிகழ்ச்சியில் காவல்துறை, வருவாய்த்துறை என 52 துறைகளில் பணியாற்றிய 412 நபர்களுக்கு நற்சான்றிதழ்களை மாவட்ட ஆட்சித்தலைவர் வழங்கினார். மேலும் பல்வேறு அரசு பள்ளிகளின் சார்பில் கலை மற்றும் நடன நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. மாவட்டத்தில் சிறப்பாக மல்லர்ப்பு கம்பு விளையாட்டும் நடைபெற்றது. தேனாம்பேட்டையில் உள்ள அப்போலோ ஸ்பெஷாலிட்டி மருத்துவமனை அவசர சிகிச்சை பிரிவை அதிநவீன கேத்லேப் தேனாம்பேட்டையில் உள்ள அப்போலோ ஸ்பெஷாலிட்டி மருத்துவமனையில் அவசர சிகிச்சை பிரிவில் அதிநவீன கேத்லாபை தமிழ்நாடு அரசின் தமிழ் வளர்ச்சி மற்றும் தகவல் மற்றும் விளம்பரத்துறை அமைச்சர் மாண்புமிகு MP Swaminathan திறந்து வைத்தார். தேனாம்பேட்டையில் உள்ள அப்போலோ ஸ்பெஷாலிட்டி மருத்துவமனையில் அவசர சிகிச்சை பிரிவை அதிநவீன கேத்லாபை தமிழ்நாடு அரசின் தமிழ் வளர்ச்சி தகவல் மற்றும் விளம்பரத்துறை அமைச்சர் மாண்புமிகு MP Swaminathan திறந்து வைத்தார். இந்நிலையில் இந்த கேத்லாப் என்பது மிகவும் சிக்கலான உயிர்காக்கும் மருத்துவ நடைமுறைகளை திறந்த அறுவை சிகிச்சையை தேவையில்லாமல் மேற்கொள்ள முடியும் என்பது குறிப்பிடத்தக்கது. இதில் அதிகாரி டாக்டர் மது சசிதர், கார்டியாலஜி பிரிவின் தலைமை மருத்துவர் டாக்டர் AL Narayanan மற்றும் மருத்துவமனை நிர்வாகிகள் மற்றும் ஊழியர்கள் கலந்து கொண்டனர். இந்தியன் ஓவர்சீஸ் வங்கியில் 79வது சுதந்திர தின விழா நடைபெற்றது. இந்தியன் ஓவர்சீஸ் வங்கியில் 79வது சுதந்திர தின விழா நடைபெற்றது. இதில் வங்கியின் நிர்வாக இயக்குநர் மற்றும் தலைமை செயலாக்க அதிகாரி திரு அஜய்குமார் ஸ்ரீவத்சவா அவர்கள் வங்கியின் அலுவலக வளாகத்தில் மூவர்ண தேசிய கொடியை ஏற்றி வைத்து விழாவினை தொடங்கி வைத்தார். இதையடுத்து பாதுகாப்புத்துறை பணியாளர்கள் பங்கேற்ற கண்கவர் அணிவகுப்பு நிகழ்வும் நடைபெற்றது. இவ்விழாவில் வங்கியின் செயல் இயக்குநர் திரு தனராஜ் டி மற்றும் தலைமை ஊழியர் கண்காணிப்பாளர் அதிகாரி திரு ராஜகுமார் உள்ளிட்ட முக்கிய பிரமுகர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். வங்கியின் பல்வேறு பொது மேலாளர்கள் மற்றும் உயர் அதிகாரிகளும் இவ்விழாவில் கலந்து கொண்டனர். செய்யாறு கம்பன் நகர் பகுதியில் பதுங்கி வைத்திருந்த அரசு மதுபான பாட்டில்களை மூட்டை மூட்டையாக போலீசார் பறிமுதல் செய்தனர். திருவண்ணாமலை மாவட்டம் செய்யாறு கம்பன் நகர் பகுதியில் அரசு மது பாட்டில்களை கள்ளத்தனமாக பதுக்கி வைத்து விற்பனை செய்வதாக போலீசாருக்கு ரகசிய தகவல் கிடைத்தது. இதையடுத்து செய்யாறு காவல் ஆய்வாளர் ஜீவராஜ் மணிகண்டன் தலைமையில் உளவுத்துறை பிரிவு காவலர் முருகன் கம்பன் நகர் பகுதியில் உள்ள வீடுகள், முள்வெளி, முட்புதர்கள், குப்பை கூலங்களில் மண்ணில் புதைத்து வைத்து ரகசியமாக விற்பனைக்கு வைத்திருந்த மது பாட்டில்களை மூட்டை மூட்டையாக பறிமுதல் செய்தனர்.
ராமநாதபுரம் ஆயுதப்படை மைதானத்தில் 79வது சுதந்திர தின விழா இன்று நடைபெற்றது. ராமநாதபுரம் ஆயுதப்படை மைதானத்தில் 79வது சுதந்திர தின விழா இன்று நடைபெற்றது. இதில் மாவட்ட ஆட்சியர் சிம்ரன் ஜூத் சிங் காலோன் தேசிய கொடி ஏற்றி வைத்து போலீசாரின் அணிவகுப்பு மரியாதையை ஏற்றுக்கொண்டார். பின்பு அமைதி, தேசிய கொடி ஒருமைப்பாட்டு வலியுறுத்தி வெண்புறாக்கள், மூவர்ண பலூன்கள் பறக்கவிட்டன. இதன் பின் சுதந்திர போராட்ட தியாகிகளின் வாரிசுதாரர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவித்தார். காரைக்குடியில் 79ஆம் ஆண்டு சுதந்திர தினத்தை முன்னிட்டு பாரதிய ஜனதா கட்சி சார்பில் இருசக்கர வாகனங்களில் தேசிய கொடி ஏந்தி ஊர்வலம் நடைபெற்றது. சிவகங்கை மாவட்டம் காரைக்குடியில் இன்று 79வது சுதந்திர தினத்தை முன்னிட்டு காரைக்குடி மாநகர தேசிய பாரதிய ஜனதா கட்சி சார்பில் மாவட்ட தலைவர் பாண்டித்துரை தலைமையில் இந்து முன்னணி மாவட்ட பொறுப்பாளர் அக்னி பாலா முன்னிலையில் காரைக்குடி செகண்ட் வீட்டிலிருந்து 100க்கும் மேற்பட்ட இருசக்கர வாகனங்களில் 20க்கும் மேற்பட்ட ஆட்டோக்களில் தேசிய கொடிகளை ஏந்தி காரைக்குடியில் முக்கிய வீதி வழியாக செக்காலை ரோடு, பெரியார் சிலை, ஆரியபவன் வழியாக இறுதியில் பேருந்து நிலையம் வந்தடைந்தது. இந்த ஊர்வலத்தில் பாஜக இந்து முன்னணியை சேர்ந்த ஏராளமானோர் கலந்து கொண்டு வந்தே மாதரம், பாரத் மாதா கி ஜெய் என்று கோஷங்களுடன் ஊர்வலமாக வந்து இந்த ஊர்வலத்தில் கலந்து கொண்டனர். கோவை வஉசி மைதானத்தில் சுதந்திர தின விழாவை முன்னிட்டு மாவட்ட ஆட்சியர் பவன்குமார் தேசிய கொடி ஏற்றினார். கோவை மாவட்ட நிர்வாகம் சார்பில் வஉசி மைதானத்தில் சுதந்திர தின விழா நடைபெற்றது. இதில் மாவட்ட ஆட்சியர் பவன்குமார் கலந்து கொண்டு தேசிய கொடி ஏற்றினார். பின்னர் காவல்துறையினர், ஊர்காவல் படையினர், தேசிய மாணவர் படையினர், தீயணைப்பு துறையினர் உள்ளிட்டோரின் அணிவகுப்பு மரியாதையை ஏற்றுக்கொண்டார். அதைத் தொடர்ந்து பல்வேறு துறைகளின் சார்பில் சிறப்பாக செயல்பட்ட அலுவலர்கள் மற்றும் பணியாளர்களுக்கு பாராட்டு சான்றிதழ்கள் மற்றும் காவலர்களுக்கு பதக்கங்களை மாவட்ட ஆட்சியர் வழங்கினார். திண்டுக்கல் மாவட்ட விளையாட்டு மைதானத்தில் இந்திய திருநாட்டின் சுதந்திர தின விழா கொண்டாடப்பட்டது. திண்டுக்கல் மாவட்ட விளையாட்டு மைதானத்தில் இந்திய திருநாட்டின் சுதந்திர தின விழா கொண்டாடப்பட்டது. இதில் மாவட்ட ஆட்சியர் சரவணன் தேசிய கொடியை ஏற்றி வைத்து மரியாதை செலுத்தினார். பின்னர் காவல்துறை, தீயணைப்புத்துறை, ஊர்காவல் படையினர் அணிவகுப்பை பார்வையிட்டு அணிவகுப்பு மரியாதையை மாவட்ட ஆட்சியர் சரவணன் ஏற்றுக்கொண்டார். தொடர்ந்து சுதந்திர போராட்ட தியாகிகளுக்கு மரியாதை செலுத்தி சமாதானத்தின் அடையாளமாக வெண்புறாக்கள் மற்றும் வண்ண பலூன்களை மாவட்ட ஆட்சியர் பறக்கவிட்டார். தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணம் அம்பாசத்திரம் ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளியில் சுதந்திர தினத்தை முன்னிட்டு தேசிய கொடியேற்றி கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணம் அம்பாசமுத்திரம் ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளியில் சுதந்திர தினத்தை முன்னிட்டு தேசிய கொடியேற்றி கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் சிவசேனா கட்சி சார்பாக மாநில துணைத் தலைவர் பூக்கொடை எஸ் ஆனந்த் தலைமை வகித்தார். இந்த கலை நிகழ்ச்சியில் பள்ளி மாணவ மாணவிகள் சுதந்திர போராட்ட வீரர்கள் போல் பல வேடமணிந்து அசத்தினார்கள். மேலும் இப்போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு மாணவ மாணவிகளுக்கு தேச பதக்கங்களை நினைவூட்டும் வகையில் இனிப்பு நோட்டு புத்தகம், பேனா வழங்கப்பட்டது.
ஆற்காடு ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்தில் தேசிய கொடியை ஏற்றி மரியாதை செலுத்தினர். ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்தில் நமது நாட்டின் 79வது சுதந்திர தினத்தை முன்னிட்டு தேசிய கொடியினை ஒன்றிய குழு பெருந்தலைவர் புவனேஸ்வரி சத்யானந்தன் ஏற்றி வைத்து மரியாதை செலுத்தி மாணவ மாணவிகளுக்கு, பொதுமக்களுக்கு, தூய்மை பணியாளர்களுக்கு இனிப்புகளை வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் ஒன்றிய குழு துணைத் தலைவர் ஸ்ரீமதி நந்தகுமார், வட்டார வளர்ச்சி அலுவலர் அன்பரசன் மற்றும் துறை சார்ந்த அதிகாரிகள், பணியாளர்கள், பள்ளி மாணவ மாணவிகள் உட்பட பலர் கலந்து கொண்டனர். விருதுநகர் மாவட்ட விளையாட்டு அரங்கில் நடைபெற்ற சுதந்திர தின விழா நிகழ்ச்சியில் மாவட்ட ஆட்சியர் சுகபுத்ரா தேசிய கொடியை ஏற்றி வைத்து மரியாதை செலுத்தினார். விருதுநகர் மாவட்ட விளையாட்டு அரங்கில் 79வது சுதந்திர தின விழாவை முன்னிட்டு மாவட்ட ஆட்சியர் சுகபுத்ரா தேசிய கொடியை ஏற்றி வைத்து மரியாதை செலுத்தி காவல்துறையினரின் அணிவகுப்பு மரியாதையை ஏற்றுக்கொண்டார். மேலும் பல்வேறு துறைகளில் சிறப்பாக செயல்பட்ட 258 பேருக்கு நற்சான்றிதழ்களையும் வழங்கினார். திருச்செங்கோட்டில் ராஷ்டிரிய ஸ்வயம் சேவக சங்கம் சார்பில் 79வது சுதந்திர தினத்தை முன்னிட்டு ராக்ஷா பந்தன் மற்றும் பாரத மாதா பூஜை நடைபெற்றது. நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோடு பழைய பேருந்து நிலையம் அருகே ராஷ்டிரிய ஸ்வயம் சேவக சங்கம் சார்பாக 79வது சுதந்திர தின விழா கொண்டாடப்பட்டது. இதைத் தொடர்ந்து 16 வருடமாக சுதந்திர தினத்தை முன்னிட்டு திருச்செங்கோடு பழைய பேருந்து நிலையம் அருகே முப்பெரும் விழாவாக சுதந்திர தின விழா, ரக்ஷா பந்தன் விழா, பாரத மாதா பூஜை நடைபெற்றது. இந்த சுதந்திர தின விழாவில் டாக்டர் ரதீஷ் மற்றும் முன்னாள் ராணுவ வீரரும் பாராசூட் ஜம்பிங், ஸ்கை டையிங் மற்றும் இந்திய விமானப்படை ஆகாஷ் கங்கா பயிற்சியாளர் பிரகாசம் கலந்து கொண்டு மூவர்ண கொடியை ஏற்றி வைத்தார். பல்லடத்தில் பொதுமக்கள் அனைவரும் நீதியை நிலைநாட்ட உறுதியெடுப்போம் என சார்பு நீதிபதி கே. யுவராஜ் கூறினார். திருப்பூர் மாவட்டம் பல்லடம் நீதிமன்றத்தில் 79வது சுதந்திர தினம் 3 நீதிபதிகள் பங்கேற்று நடைபெற்று வருகிறது. இதில் சார்பு நீதிபதி யுவராஜ் கொடியேற்றி சிறப்புரையாற்றினார். அப்போது பொதுமக்கள் அனைவரும் நீதியை நிலைநாட்டுவதில் உறுதியாக இருக்க வேண்டும் என்று பல்லடம் சார்பு நீதிபதி கே. யுவராஜ் கூறினார். எடமச்சி கிராமத்தில் ஸ்ரீ ஆலடி அம்மன் கோவிலில் தீமிதி திருவிழா நடைபெற்றது. காஞ்சிபுரம் மாவட்டம் எடமச்சி கிராமத்தில் உள்ள பழமை வாய்ந்த கிராம தேவதைகளான அருள்மிகு ஆலடி அம்மன் திருக்கோவிலில் ஆடி மாதம் தீமிதி திருவிழா நடைபெறுவது வழக்கம். இந்த நிலையில் இந்த ஆண்டு ஆடி வியாழக்கிழமை அன்று ஸ்ரீ ஆலடி அம்மனுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றது. இதில் கோவில் அருகாமையில் தீக்குண்டம் அமைக்கப்பட்டு ஸ்ரீ ஆலடி அம்மனுக்கு காப்பு கட்டி விரதமிருந்த பக்தர்கள் தீக்குண்டத்தில் இறங்கி தீ மிதித்து அம்மனுக்கு நேர்த்திக்கடன் செலுத்தினர்.
குன்றத்தூர் நகராட்சியில் சுதந்திர தினத்தை முன்னிட்டு நகராட்சி தலைவர் சத்தியமூர்த்தி தேசிய கொடியேற்றி வைத்து இனிப்புகளை வழங்கினார். காஞ்சிபுரம் மாவட்டம் குன்றத்தூர் நகராட்சியில் 79வது சுதந்திர தினத்தை முன்னிட்டு குன்றத்தூர் நகராட்சி தலைவர் கோ சத்தியமூர்த்தி தேசிய கொடியேற்றி வைத்து இனிப்புகளை வழங்கினார். அதனைத் தொடர்ந்து பேருந்து நிலையம் அருகே உள்ள தொடக்கப்பள்ளிகள் கொடியேற்றி வைத்து உரையாற்றி இனிப்புகளை வழங்கினார். இதில் பெற்றோர் ஆசிரியர் சங்க தலைவர் குணசேகரன், வார்டு உறுப்பினர்கள் அபிபுன்னிசா, மெர்சி எஸ்தர், ராணி ரவி, சுந்தரராஜன், ராஜி உட்பட பலர் கலந்து கொண்டனர். ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு ஊராட்சி ஒன்றியத்துக்குட்பட்ட தாஜ்புரா ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்தில் 79வது சுதந்திர தின விழா கொண்டாடப்பட்டது. ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு ஊராட்சி ஒன்றியத்துக்குட்பட்ட தாஜ்புரா ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்தில் 79வது சுதந்திர தின விழா கொண்டாடப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் தாஜ்புரா ஊராட்சி மன்ற தலைவர் லட்சுமி சேட்டு தலைமை தாங்கினார். மேலும் இதில் மகாத்மா காந்தி திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தினார். பிறகு மூவர்ண தேசிய கொடியை ஏற்றி வைத்து இனிப்புகளை வழங்கினார். அதனைத் தொடர்ந்து நடைபெற்ற கிராம சபை கூட்டத்தின் தீர்மானத்தில் மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி திட்டத்தில் இதுவரை புதிய வேலை அட்டை பெறாமல் உள்ள பயனாளிகள் விவரத்தை கிராம சபையின் பார்வைக்கு வைத்தனர். கும்பகோணம் கொட்டையூர் வள்ளலார் உதவி பெறும் தொடக்கப்பள்ளியில் சுதந்திர தின விழா கொண்டாடப்பட்டது. கும்பகோணம் கொட்டையூர் வள்ளலார் உதவி பெறும் தொடக்கப்பள்ளியில் சுதந்திர தின விழா கொண்டாடப்பட்டது. நிகழ்ச்சியில் கும்பகோணம் வள்ளலார் அரிமா சங்க தலைவர் சரவணன் தேசிய கொடியை ஏற்றி வைத்து பள்ளி மாணவர்களுக்கு இனிப்புகளை வழங்கினார். இதில் செயலாளர் கருணாகரன், பொருளாளர் சிவராமகிருஷ்ணன் ஆகியோர் முன்னிலை வகித்தார்கள். இதில் சிறப்பு விருந்தினராக பள்ளி தலைவர் தயாளன், செயலாளர் பழனிசாமி ஆகியோர் சிறப்புரையாற்றினார்கள். தொடர்ந்து பள்ளி மாணவ மாணவியரின் கலை நிகழ்ச்சிகள், சுதந்திரத்திற்காக போராடிய தலைவர்களின் வாழ்க்கையை குறித்த நாடகங்கள், பேச்சு போட்டி, நடன நாட்டிய கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. ஸ்ரீ சாய்ராம் பொறியியல் கல்லூரியில் 79வது சுதந்திர தின விழா கொண்டாடப்பட்டது. சென்னை அடுத்த மேற்கு தாம்பரம் ஸ்ரீ சாய்ராம் பொறியியல் கல்லூரியில் 79வது சுதந்திர தின விழா சாய்ராம் கல்வி குழுமம் முதன்மை செயல் அதிகாரி சாய் பிரகாஷ் லியோ முத்து தலைமையில் தேசிய கொடியேற்றி வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. இந்த சுதந்திர தின விழாவிற்கு சிறப்பு விருந்தினராக KCGF சர்வதேச தலைவர் ஹெருல்லா ராமகிருஷ்ணன், சர்வதேச பொருளாளர் சுஜாதா ரமேஷ் பாபு, கூடுதல் பொருளாளர் புவ்வடை வெங்கட் நாராயணா, மாவட்ட ஆளுநர் ராஜேஷ், 3600 அடி தேசிய கொடியை வடிவமைத்து லட்சுமி நாராயண குப்தா, முன்னாள் சர்வதேச தலைவர் ரவிச்சந்திரன் ஆகியோர் கலந்து கொண்டு தேசபக்தி பாடலுடன் 3600 சதுர அடி கொண்ட பிரம்மாண்ட கம்பத்தில் தேசிய கொடியேற்றி மரியாதை செலுத்தினர்.
காரைக்குறிச்சி ஸ்ரீ மகாசக்தி மாரியம்மனுக்கு பக்தர்கள் கொள்ளிடம் ஆற்றிலிருந்து பால்குடம் எடுத்து சென்றனர். அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம் அருகே உள்ள காரைக்குறிச்சி ஸ்ரீ மகாசக்தி மாரியம்மனுக்கு அப்பகுதியைச் சேர்ந்த மக்கள் காப்பு கட்டி விரதமிருந்த நிலையில் கொள்ளிடம் ஆற்றிலிருந்து பக்தர்கள் பால்குடத்திற்கு பூஜை செய்து பம்பை மேளம் முழங்க வானவேடிக்கையுடன் பூங்கரகம் மற்றும் பால்குடம் எடுத்து வந்தனர். பின்னர் அம்மனுக்கு மலர் அலங்காரத்தில் பக்தர்களுக்கு காட்சியளித்தார். காட்டுமன்னார் கோவிலில் காங்கிரஸ் கட்சியின் சார்பில் மெழுகுவர்த்தி ஏந்தி பேரணி நடைபெற்றது. கடலூர் மாவட்டம் காட்டுமன்னார் கோவில் ஒன்றிய நகர காங்கிரஸ் கட்சி சார்பில் பல்வேறு மாநிலங்களில் வாக்காளர் மோசடியில் ஈடுபட்ட இந்திய தேர்தல் ஆணையத்தை கண்டித்து ஒன்றிய பாஜக அரசை கண்டித்து காங்கிரஸ் கட்சியின் சார்பில் மெழுகுவர்த்தி ஏந்தி பேரணி நடைபெற்றது. இந்த பேரணிக்கு காங்கிரஸ் கட்சியின் மாநில துணைத் தலைவர் KI Mani Ratnam தலைமை தாங்கினார். இப்பேரணியில் மாநில பொதுக்குழு உறுப்பினர் மணிமொழி, மாநில இளைஞரணி முன்னாள் பொதுச் செயலாளர் கமல் மணிரத்னம், இளைஞரணி துணைத் தலைவர் அரவிந்த் மணிரத்னம் உள்ளிட்ட கட்சி நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். திருப்பூர் மாவட்டத்தில் உள்ள தமிழ் மாநில மக்கள் முன்னேற்றக் கழகம் கட்சி அலுவலகத்தில் 79வது சுதந்திர தின விழா நிறுவன தலைவர் MH முத்து முகமது தலைமையில் கொண்டாடப்பட்டது. திருப்பூர் மாவட்டம் கணக்கம்பாளையத்தில் தமிழ் மாநில மக்கள் முன்னேற்றக் கழகம் மற்றும் பொதுமக்கள் சார்பாக 79வது சுதந்திர தின விழா நிறுவன தலைவர் MH முத்து முகமது தலைமையில் சமூக சேவகர் ஐயா சுப்பிரமணியம் அவர்கள் தேசிய கொடியை ஏற்றினார். இதில் மகளிர் அணி தலைவி M Parveen, Tiruppur மாவட்ட அமைப்பாளர் ரபீக் பாஷா, நிர்வாகிகள் மருதாச்சலம், மாதவன் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டனர். தேனி மாவட்ட விளையாட்டு மைதானத்தில் நாட்டின் 79வது சுதந்திர தினத்தை முட்டி தேனி மாவட்ட விளையாட்டு மைதானத்தில் நாட்டின் 79வது சுதந்திர தின விழாவை முன்னிட்டு ஆட்சியர் ரஞ்சித் சிங் தேசிய கொடியை ஏற்றி வைத்து காவல்துறையினர் அணிவகுப்பு மரியாதையை ஏற்றுக்கொண்டார். தேனியில் உள்ள மாவட்ட விளையாட்டு மைதானத்தில் தேசிய கொடியை ஏற்றி வைத்து ஆட்சியர் ரஞ்சித் சிங் காவல்துறையினர் அணிவகுப்பு மரியாதையை ஏற்றுக்கொண்டார். தொடர்ந்து மூவண்ண பலூன் மற்றும் சமாதான புறாக்கள் பறக்கவிட்ட ஆட்சியர் ரஞ்சித் சிங் சுதந்திர போராட்ட வீரர்கள் மற்றும் அவர்களின் குடும்பத்தினருக்கு பொன்னாடை போர்த்தி மரியாதை செய்தார். இதையடுத்து காவல்துறையில் சிறப்பாக பணிபுரிந்த 40 காவலர்களுக்கு பாராட்டு சான்றிதழ்கள் மற்றும் அரசின் பல்துறை சார்பில் 47 பயனாளிகளுக்கு 67,60,539 ரூபாய் மதிப்பிலான நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். தென்காசி மாவட்டத்தில் இந்திய திருநாட்டின் 79வது சுதந்திர தினத்தை முன்னிட்டு ஆலங்குளம் புதிய ஊராட்சி ஒன்றிய அலுவலக வளாகத்தில் முதல் முறையாக மூவர்ண கொடியேற்றி மரியாதை செலுத்தினர். ஆலங்குளம் ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்தில் ஊராட்சி ஒன்றிய குழும தலைவர் திவ்யா மணிகண்டன் தேசிய கொடியேற்றி மரியாதை செலுத்தி பள்ளி குழந்தைகள் மற்றும் கல்லூரி மாணவிகளுக்கு இனிப்புகளை வழங்கினார். இதில் ஆலங்குளம் காவல் ஆய்வாளர் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.
செங்கல்பட்டு மாவட்ட நீதிமன்ற வளாகத்தில் 79வது சுதந்திர தின விழா செங்கல்பட்டு மாவட்ட முதன்மை அமர்வு நீதிபதி சந்திரசேகரன் தேசிய கொடி ஏற்றி வைத்து இனிப்புகளை வழங்கி கொண்டாடினார். செங்கல்பட்டு மாவட்டத்தில் வழக்கறிஞர் சங்கம் சார்பாக 79வது சுதந்திர தின விழா கடந்த ஒரு மாத காலமாக வழக்கறிஞர்கள் மற்றும் உதவியாளர்களுக்கு cricket, carrom, chess, volleyball, badminton போன்ற போட்டிகள் நடைபெற்றது. இதில் வெற்றி பெற்ற வழக்கறிஞர்கள் மற்றும் வழக்கறிஞர் உதவியாளர்களுக்கு செங்கல்பட்டு மாவட்ட முதன்மை அமர்வு நீதிபதி சந்திரசேகரன் மற்றும் மாவட்ட கூடுதல் நீதிபதி சரவணகுமார் ஆகியோர் பரிசு மற்றும் சான்றிதழ் வழங்கினர். இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. மீண்டும் செய்திகள் 8:30 மணிக்கு. தொடர்ந்து பல்வேறு நிகழ்ச்சிகளை காண இணைந்திருங்கள் தமிழன் தொலைக்காட்சியுடன். வணக்கம்.